ஓநாய் ஆடுன்னு சொல்றாரு, நன்மை தீமைன்னு சொல்றாரு, ஜீவன் மரணம் என்று சொல்கிறார், கசப்பு இனிப்பு என்று சொல்கிறார், விஷம் மருந்து என்று சொல்கிறார். இப்படி எதிரெதிராய் இருக்கக்கூடிய எத்தனையோ காரியங்களை கர்த்தர் நமக்கு காண்பித்து கொடுக்கிறார். அல்லேலூயா. நமக்குள்ள ஏற்புடையதும் இருக்கிறது, ஏற்பில்லாததும் இருக்கிறது. நமக்குள்ள தேவனுக்கு பிரியமானதும் இருக்கிறது, தேவனுக்கு பிரியமில்லாதவைகளும் இருக்கிறது. அல்லேலூயா. பேழைக்குள்ள தேவனே எல்லாவற்றையும் என்ன செய்தார்? அனுப்பினார். அதே சமயத்துல தேவனுக்கு பிரியமில்லாதவைகளை நம்மை விட்டு வெளியேற்றும்படி தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. நமக்குள்ள பிறக்கும் போது என் தாய் என்னை பாவத்தில் எல்லா பாவமும் எல்லா கேடு கெட்ட குணமும் எல்லா கேப் மாதிரி தனமும் எல்லா விதமான மோசமான காரியங்களும் ஒரு குழந்தை பிறக்கும் பொழுதே அதுக்குள்ளேயே பார்சல் பண்ணி அந்த பாவம் உள்ள வந்து என்ன செஞ்சிருக்குது? உக்காந்துருக்குது. நல்லா கவனிங்க, சில பூவுக்குள்ள வண்டு உக்காந்துரும். அப்படியே அந்த பூ உள்ள மூடி அதுல பிஞ்சு வரும். அப்புறம் அது பழமா இருக்கும்போது நீங்க வெட்டுனீங்கன்னா உள்ள கொட்டைக்குள்ள என்ன இருக்கும்? வண்டு. எப்படி இந்த மாம்பழத்துக்குள்ள உள்ள வண்டு? இது இப்ப வந்த வண்டு இல்ல, இது பூவா மலரும் போதே வந்த வண்டு. ஒருவன் தவறு செய்யும் போது, குற்றம் செய்யும் போது, கொலையாளியாக மாறும்போது கண்டுபிடிக்கப்படுகிறான், சிறையில் அடைக்கப்படுகிறான். இந்த குற்றமும் பாவமும் இப்பொழுதுதான் வெளிப்பட்டது. ஆனால் பிறக்கும் போதே தாயின் கர்ப்பத்துக்குள் அந்த பாவம் புகுந்து கொண்டபடினாலே அங்கேயே அது கண்டுபிடிக்கப்படவில்லை. அல்லேலூயா. யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு நமக்குள்ளே என்ன வாசமா இருக்குது? தாயின் கர்ப்பத்துக்குள்ள நீங்க பாவத்தோடு கூட நீங்க கர்ப்பம் தரிக்கப்பட்டு பிறந்திருக்கலாம். ஆனால் உங்களுக்குள்ள இருந்த அந்த பாவத்தை கழுவி வெளியேற்றுவதற்காக, உங்கள் பாவத்தை கழுவி சுத்திகரிப்பதற்காக, உங்களை மன்னித்து மனதார தம்முடைய பிள்ளைகளாக மாற்றிக்கொள்வதற்காக, பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தினாலே மீண்டும் அப்பா பிதாவே என்று சொல்லி கூப்பிடப்படுகிற அந்த புத்திர சுவீகாரத்தை கொடுப்பதற்காக என் தேவன் விரும்புகிறார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? Praise to Jesus. நமக்குள்ள அடையாளம் கண்டுபிடிக்கணும். எது காகம், எது புறா. காக்கா கூட சில சமயத்துல வெள்ளையா மாறிடுங்க. ஒரு காக்கா அப்படித்தான் ஒரே கருப்பா இருக்கு, பார்க்குறவங்க நம்ம அப்படியே யோசிக்கிறான்னு சொல்லிட்டு அது ஒரு சமயம் அந்த சுண்ணாம்பு கிழிஞ்செல்லாம் போட்டு சொல்லுவாங்க, அந்த வெள்ளாவி பிடிக்கிறதுன்னு சொல்லி சொல்லுவாங்களோ, அதில் போயிட்டு உள்ளே போய் இறங்கிட்டு வெளில வந்தோட அது எப்படி ஆயிடுச்சு? வெள்ளையாயிடுச்சு. வெள்ளையானது மட்டும் இல்லை, அது வந்து எங்கே சேர்ந்துருச்சு? புறா கூட்டத்துக்குள்ள ஜாயிண்ட் ஆகி அங்கே பெரிய அந்தஸ்தான நிலைமைக்கு வந்துருச்சு. நல்லா கவனிங்க, ஓநாய்கள் கூட ஆட்டு தோலை போத்துட்டு ஆடு மாதிரி வரும். கண்டுபிடிக்க வேண்டிய கிருபை உங்களுக்கு தான் வேணும். பாலும் பெனாயிலும் பக்கத்துல பக்கத்துல வச்சா பார்க்கறதுக்கு ஒன்னாதான் இருக்கும். ஆனா அதை கண்டுபிடிக்கக்கூடிய கிருபை நம்ம மூக்குக்கு இருந்தா பக்கத்துல என்ன செய்யுங்க, கொண்டு போய் கண்டுபிடிங்க. பார்த்ததெல்லாம் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி நம்பாதிருங்கள். மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல. கவரிங் தான் பொண்ணை விட நல்லா என்ன செய்யுது, மின்னுது. ஹலோ, உலகம் மாயைகளுக்கு பின்பாக, போலிகளுக்கு பின்பாக, கவர்ச்சிகளுக்கு பின்பாக கடந்து போய் கொண்டிருக்கிறது. காகத்தை போல ஏதோ ஏனோ தானோ என்று சொல்லி பொறுப்பற்றவர்களாய் போகிறது வருகிறது இல்லை. ஒரு பொறுப்புள்ள ஒரு வாழ்க்கை, கற்புள்ள ஒரு வாழ்க்கை, வைராக்கியமுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை, முதன்மையான அன்பை ஆண்டவர் மேல வைத்த ஒரு வாழ்க்கை நான் வாழ வேண்டும். அல்லேலூயா. உண்மையா ஆண்டவர் மேல முழுமையான அன்பு வைத்து வாழக்கூடியவன் ஆண்டவருக்காக எப்ப கேட்டாலும் ஜீவனை கூட என்ன செய்வான், கொடுப்பான். ஆண்டவருக்காக எதையாகிலும் தியாகம் பண்றது அவனுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. உண்மையான அன்பு ஆண்டவர் மேல உங்களுக்கு இருந்துச்சுன்னா கிறிஸ்தவ வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப ஈஸிங்க. ராகேல் மேல உண்மையான அன்பு அவனுக்கு இருந்துச்சு, 7 வருஷம் 7 நாள் மாதிரி மாறிடுச்சு. அல்லேலூயா. உண்மையான அன்பு இருந்துச்சுன்னா ஆண்டவருக்காக ஜீவனை கொடுக்கறது கூட ஏதோ சாதாரணமா நீங்க வந்து ஒரு தான தர்மம் பண்ற மாதிரி ஆயிடும். உண்மையான அன்பு ஆண்டவர் மேல நீங்க வச்சு வாழ்ந்து பாருங்க. சபை திறக்கிறது முன்னாடி வாசல் நினைப்பீங்க. ஜெபம் முடிஞ்ச பிற்பாடு போக மாட்டீங்க. ஒருத்தர் ஒருத்தர் கூடி என்ன செய்வீங்க, பேசி ஆண்டவர் பற்றி நீங்க என்ன செய்வீங்க, நட்பு பாராட்டுவீங்க. இது உண்மையான அன்பு குறைந்திருக்குது. இதைத்தான் ஆவியானவர் சொல்லுகிறார் எபேசு சபைக்கு, ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு, குறை உண்டு, உன் பேரில் எனக்கு குறை உண்டு. ஆனா நம்ம கிட்ட அன்பிலேயே குறை உண்டு. அல்லேலூயா. இந்த அன்பு குறையாதபடி எல்லாரும் முழங்கால் படியிடுவோம். என் தேவனே, உம்மை நேசிக்கிற நேசத்தில் குறைவற்றவனாய் என்னை காத்துக் கொள்ளுங்கப்பா. உன் மீது வைத்திருக்கிற அன்பிலே வைராக்கியம் உள்ளவனாய், அன்பிலே பரிசுத்தம் உள்ளவனாய், அன்பிலே ஆண்டவருக்காக ஜீவனையும் கொடுக்கிறவனாய் என்னை மாற்றுங்கப்பா. வெள்ளங்களும் புரண்டு வரக்கூடிய வெள்ளங்களும் தகித்து எரிக்கக்கூடிய அக்கினி ஜுவாலைகளும் இந்த அன்பை தணித்து விடாதபடிக்கு என் தெய்வமே நீங்க காத்துக்கொள்ளுங்கப்பா. உங்க அன்பால என்ன நிரப்புங்க. அன்பால நிரப்பப்படணும்னா பரிசுத்த ஆவியானவரால நீங்க நிரப்பப்படணும். வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய அன்பு பரிசுத்த ஆவியானவரால் உங்கள் உள்ளங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது. ஹalleluya. Thank you Jesus.
எல்லாரும் முழங்கால் படிங்க. முடிந்தவர்கள் எல்லாரும் முழங்கால் படிங்க. நன்றி அப்பா. ஆண்டவரே, உம்மை நான் நேசிக்கிறப்பா. ரெண்டு கரங்களை கர்த்தருக்கு நேரா உயர்த்துங்க. நேசிக்கிற ஆண்டவரே. Thank you, Jesus. கரங்களை உயர்த்தி, தேவனே, உம்மை நான் நேசிக்கிறப்பா. இன்னும் அதிகமாய் உம்மிடத்தில் அன்பு கூருவேன்ப்பா. அன்பு கூருவேன்
இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூருவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூருவேன். ஆராதனை, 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 ஆராதனை. அன்பு கூருவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூருவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய்
உம்மை முழு உள்ளத்தோடு
ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூருவேன். ஆராதனை, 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 ஆராதனை.
நேச பிதாவே, இதில் அன்பு கூருவேன்ப்பா. இன்னும் அதிகமாய் தகப்பனே. ஒரு காலத்துல உலகத்தில் உள்ளவைகளோடு அன்பு கூர்ந்த தகப்பனே, இன்றைக்கு அவைகளெல்லாம் பிதாவுடைய நேசம் இல்லை என்பதை அறிந்தவனாய், பரிசுத்த ஆவியானவரே, தேவனிடத்தில் அன்பு கூரும்படியான அந்த தெய்வீக அன்பை எனக்குள்ள ஊற்றும்படி நான் ஜெபிக்கிறேன். அதிகமா ஊற்றுங்கப்பா, ஊற்றுங்க. வைராக்கிய வாஞ்சையோடு வெட்கப்படாம என் ஆண்டவருக்காக வாழத்தக்கதாக, வெட்கப்படாம என் ஆண்டவருக்கு அடுத்தவருக்கு சொல்லத்தக்கதாக, எஸ் லார்ட், என்னுடைய வாழ்க்கை திறக்கப்பட்ட ஒரு புஸ்தகமாக, என் வாழ்க்கை ஆண்டவரே வாழ்க்கையால் சொல்லப்படுகிற நற்செய்தியாக, சுவிசேஷமாக மாற்றுவீராக தகப்பனே. உம்முடைய அன்பு நிறைந்த ஒரு வாழ்க்கை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்படுவதாக தகப்பனே.
நாளை தினத்துல பிறக்க இருக்கிற புதிய மாதத்துல ஒரு புதிய அன்பு, ஒரு புதிய அன்பின் ஊற்று உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்துல பாய்ந்து வந்து நிரப்பும்படி நான் ஜெபிக்கிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்துல ஒவ்வொருவரையும் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் தகப்பனே.